இப் இப்ப செடி கிளீன் பண்ண வந்த இடத்துல எங்க அக்காவுக்கு என்ன சந்தேகம்னா, சாதனைனா என்ன, சோதனைனா என்னன்றது. நான் என்ன சொன்னேன், மூன்றாவது முறை நாங்க ஆட்சி அமைச்சது சாதனை. அக்கா சோதனைனா என்னக்கா? பாருங்க, மூணாவது முறை பாஜக ஆட்சி அமைச்சது சாதனை. இங்க திருக்குறள் எழுதுனது யாருன்னு தெரியாது, திருக்குறளை பேச தெரியுமா? தெரியாது. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? தெரியாது. சரி, துண்டு சீட்டு இல்லாம பேச தெரியுமா? தெரியாது. அப்படி ஒருத்தவங்க கிட்ட இருந்த நாட்டை கொடுத்துட்டு விடியல் வரும் விடியல் வரணும் முட்டாள்தனமா நம்ம நம்பி இருக்கோமே, அதுதான் சோதனை சோதனை, பெரிய சத்திய சோதனை. தெருவுல தண்ணி அடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாலு நாளா கம்ப்ளைண்ட் பண்றோம், ம்ஹும், எந்த ஆக்ஷனும் கிடையாது. பார்க்கு வாசல்ல தெருவோரம் ஃபுல்லா ரோடு ஃபுல்லா கடையை போட்டு வச்சிருக்காங்கன்னு கார்பரேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணோம், அதுக்கும் நடவடிக்கை கிடையாது. ஆனா பாஜக இப்போ ஒரு கொடிக்கம்பம் போடுதுன்னு போய் பழைய கொடிக்கம்பத்துல நின்னா கூட உடனே தேடிட்டு வந்துடுறீங்க. ம் dmk கல்வெட்டு போடலாம், கொடிக்கம்பம் போடலாம், காங்கிரஸ் போடலாம், ஆனா பாஜக மட்டும் போடக்கூடாது.
கொள்ளடிச்சு துண்டுறானுங்க நாட்டை, கொலகார நாடா போச்சு.
அப்படியெல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறாங்கன்னு நீ சொல்லக்கூடாதுக்கா.
ம்
வருமானத்துக்கு மீறிய வருமானம் அவருங்க.
அப்படி சொல்லணும்.
ஆஹ்
கொள்ளை அடிக்கிறானுங்க.
ஐய, நீ ஏன் ஓட்டு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க?
அவரு நாங்கெல்லாம் நான்லாம் எவனாவது ஒரு ஒரு ரூபாய் எனக்கு கொடுத்துக்கிறேன்னு சொல்ல சொல்லு. ஒரு ஆம்பளை எனக்கு ஒரு ரூபாய் ஓட்டுக்காக கொடுத்தேன்னு சொல்ல சொல்லு. அந்த இடத்துல நீ என்ன சொல்றியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். எவனாவது ஓட்டுக்காக நான் காசு கொடுத்தேன்னு சொல்ல சொல்லு பார்ப்போம். கவுன்சிலர் பேர்லாம் லைனாக சொல்லு வருவேன் நான். என்ன ஆனால் வானா, என் வாயை கிளப்பாத, விட்டுடு என்ன.
இல்ல
வடிவேல் சொல்கிறேன், நான் எதுக்கு தான் லைக் போட மாட்டேன், அதுக்கு தான் லைக் போட மாட்டேன்னு அந்த மாரி எல்லாத்தையும் சொல்கிறோம் நான். வானா, வாயை கட்டி வச்சிருக்கேன் நான். ஏழைங்களுக்கு செய்யுங்கோ, ஏழைங்க வீட்டில் விளக்கேற்றுங்கோ உங்கள் வீட்டில்.
அக்கா, நீ அப்படியெல்லாம் வந்து அரசியலை மாத்தாத.
ம்
இது வரைக்கும் ஆண்டவங்களும் சரி பால்றவங்களும் சரி எதுனா செஞ்சிருக்காங்களா? என்ன நீ புதுசா இப்ப செய் செய்யினா என்ன செய்வாங்க அவங்க?
ஏதாவது செய்யட்டும். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் போடுறாருல, அதேமாரி இந்த அரிசி பருப்பு பாமாயில் வரல, தோரம் பருப்பு வரல, ரெண்டு மாதம் பாமாயில் தரல, தோரம் பருப்பு வரல.
ம் ம் அதுக்குதான் இப்ப க கள்ள சா கள்ள சாராயிரம் விட்டுருக்கோம், கஞ்சா.
நான்லாம் அன்னாடங்காசி தானே. ம் வீட்டு வேலை செய்கிற இடத்துல கூட ஒரு டீ கொடுக்குறா, மறு டீ கேட்டால் வெளியே போய் குடிச்சுக்கொன்றா, சோறு போட மாட்டேங்கிறா.
ம்
ஆ இந்திக்காரனை தான் வைக்கிறா வேலைக்கு, தமிழ் ஆளுக்கே வேலை கிடையாது. என்ன அரசியல் பண்ணுற நீ சொல்லு? ஆ
இப்ப நீ வந்து ஸ்டாலினை கேக்குறியா உதயநிதி?
எல்லாம் தமிழ்நாடு ரெண்டு பேருமே கேட்குறேன், அப்பா புள்ள எல்லாரையும் கேட்குறேன், எல்லாரையும் கேட்குறேன்.
அங்க அப்பா இது நான் கேட்கல, இந்த அக்கா பேரு செல்வி, அவங்கதான் கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் கேட்குறேன். நேராக தளபதிக்கு போடு, ஸ்டாலின் ஐயாவுக்கு போடு, போட்டு அனுப்புடி. எது பதில் வருத பாரு.
அக்கா, இப்ப டாஸ்மார்க் ஃபுல்லா திறந்து வச்சிருக்காங்க.
எங்கே பார்த்தாலும் திறந்துருக்கான். இவன் ஒரு கடை திறக்க சொன்னா அவன் பிளாக்ல பத்து கடை திறக்கிறான்.
புரியுதா? கேட்டா உன் பேரை போட்டுறான், உன் போட்டா போட்டுறான். நீ தான் என்ன பண்ண முடியும்? ஒரு வீட்டையே சமாளிக்க முடியல, நீ நாட்டையே சமாளிக்கிற. கரெக்டா?
அக்கா, புள்ளத்தாச்சின்னு எழுதி கொடுத்தா பொள்ளாச்சின்னு எழுதி கொடுத்தோம்னா புள்ளத்தாச்சின்னு வாசிக்கிறாரு.
அதனால ம் ம்
இப்ப இந்தியாவை காப்பாத்த போறோம்னு கிளம்பியிருக்காங்க.
ம்
கேரளா வயநாடு விஷயம் நடந்துச்சு, எவ்வளவு பணம் கொடுத்தாங்க இவங்க?
விஜய் போயிருக்காரு. இதோ பாரா, இது இது மெயினாக சொல்லணும்.
ம்
அவன் நம்மளுக்கு தண்ணி கொடுக்கலன்னா நீ எதுக்கு அவனுக்கு?
இருக்கா? கர்நாடகா காவிரி பிரச்சனைக்கு இது வரைக்கும் தீர்வு காண முடியல இந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி. இவங்க தான் கூட்டணியில இருக்கிறாங்க. ஒரே ஒரு ட்வீட் உதயநிதி அண்ணன் அவர்கள் போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சமூக நீதி சமூக நீதியை சொல்லி பேசுற அந்த திமுக பெண் கவுன்சிலர் எப்படி அழுதாங்கன்னு பார்த்தோம். அவங்க மேயர் கேட்டதுக்கு எப்படி பின்னாடி இருந்து அடிச்சாங்கன்னா. நீங்கெல்லாம் வந்து எங்க கட்சி விமர்சனம் பண்றீங்க. பாஜக வந்து ஒரு ட்வீட் போட்டா கைது, ஒரு சமூக வலைதளத்துல ஒரு பதிவை சொன்னா கைது. ஆனா நீங்க வந்து எங்களோட மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களையும் எங்களோட கட்சி தலைவர்களெல்லாம் விமர்சனம் பண்ணுவீங்க. எங்களோட பெண்கள் எல்லாம் வந்து திட்டி போடுவீங்க. இந்த ஊபிஎஸ் குரூப்ல பெண்களை விமர்சனம் பண்றதுக்குன்னே ஒரு குரூப் வருது. ஆஹ் அந்த உங்க விமர்சனம் எல்லாம் எங்களை எதுவும் பாதிக்காது. நல்ல பிறப்பு பிறந்த யாரும் இன்னொரு பெண்ணை தவறா விமர்சனம் பண்ண மாட்டாங்க. நல்லா உன் பிறப்புல குறை இருந்துச்சுன்னா நீ அப்படிதான் அடுத்த பெண்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஃபேக் ஐடியில வந்து கமாண்ட் போடுறது, போட்டோவை எடிட் பண்ணி போடுறது, இந்த வேலையெல்லாம் இந்த வேலைக்கு இந்த இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். போய் வேற யாரையாவது இருந்தா பாருங்க போங்க.